Hello friends, welcome back to our channel mom treasure. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெஜ் பிரியாணி தான் செய்ய போகிறேன். ஸோ சண்டேனாலே எல்லாருக்குமே நான்வெஜ் தான். பட் ஆனால் எங்கள் வீட்டில் இன்றைக்கி வெஜ் தான் பண்ணுறோம். உங்கள் வீட்டில் என்ன நான்வெஜ் ஸ்பெஷலாக இன்றைக்கி வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றது கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் சீ ஃபுட்ஸ் வாங்கி ட்ரை பண்ணியிருக்கீங்களா, இல்லைன்னா சிக்கன் மட்டன் என்னவா நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருக்கீங்க அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொக்கோலின்னு வச்சு ஒரு ஹெல்த்தியான ஒரு பிரியாணி ரெசிபி தான் உங்களோட செஞ்சு காட்ட போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதை பேச்சுலர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ நான் வந்து ராவாக வந்து ஒரு மிக்சி ஜாரில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, இதில் வந்து புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணி நல்லா மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டில் அரைச்சிக்கோங்க. இப்போ நான் ஒரு குக்கர் எடுத்து வச்சுக்கிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து பட்டை, லவங்கம், கிராம்பு இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த விழுதும் ஆட் பண்ணிவிட்டு இது நல்லா வந்து அந்த பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா நம்ம வந்து வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணுறேன். இன்னும் லைட்டாக வந்து கரம் மசாலா தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் வந்து கலர் பவுடர்லாம் நீங்கள் ஆட் பண்ணலாம். பட் நான் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாமே ஹெல்த்தியாக இருக்கட்டும் அப்படின்றனால எல்லாமே நான் வந்து கலர் பவுடர்லாமே ஆட் பண்ணாமல் வெறும் இந்த மாதிரி மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா நான் வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நான் வந்து வேக வச்சு நல்லா க்ளீன் பண்ணி வச்ச ப்ரொக்ளோலிங் வந்து இதோட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் காலையில் பார்த்திங்கன்னா வெள்ளை சுண்டல் வந்து வேக வச்சுருந்தேன். அது கொஞ்சம் மிச்சம் இருந்தனால நான் அதையுமே இதோட நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா அந்த மசாலா கூட நல்லா நம்ம வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் போஸ்ட் வந்து போட்டிருப்பேன். உங்களுக்கு வந்து கொஷின் அண்ட் ஆன்சர், அதாவது என்கிட்ட ஏதாவது கேட்க வேண்டிய கொஷின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்ட்டு கீழே போய் நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், என்ன மாதிரி கொஷின்ஸ் நீங்கள் கேட்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்றத. கண்டிப்பாக இந்த வீக்கெண்டில் அந்த வீடியோ அந்த மெசேஜுக்கு நான் வந்து ரிப்ளை வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து நல்லா வந்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் அந்த இந்த ப்ரொக்கோலி நம்ம போட்டு அந்த கடலையெல்லாம் ஏறணும் இல்லையா, அது எல்லாத்தையும் நான் வந்து நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கிறேன். மிக்ஸ் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியான ரெசிபி தான். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலுமே ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கண்டிப்பாக இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றதை என்னோடய கமெண்ட் செக்ஷனை கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் பக்கத்தில் இந்த பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் நோட்டிஃபிகேஷனோட உங்களுக்கு வந்து சேரும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா வந்து இப் நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் வந்து எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நான் வந்து தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு இந்த பிரியாணிக்கு ஏற்ற மாதிரி பார்த்திங்கன்னா சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு நாம் வந்து குக்கரை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிட வேண்டியதான். ஸோ உப்பு இருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் வந்து உப்பு இருக்கா இல்லையான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். ஓகே, கரெக்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா உப்பு இல்லாத பண்டம் குப்பையிலேயே, அதனால் வந்து உப்பு வந்து கரெக்டாக இருக்கான்னு வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நான் வந்து நான் கழுவி வச்சுருந்த ரைஸையும் இதோடு நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிட்டு நம்ம வந்து குக்கர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து எத்தனை விசில் விடுவோமோ அத்தனை விசில் வந்து விட்டுக்கலாம். இதுவே நீங்கள் வந்து பிரியாணி ரைஸில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நீங்கள் வந்து மீன் மேக்கர்லாம் போட்டு செஞ்சீங்க அப்படின்னா அது இதை விட பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ப்ரொக்கோலி மீல் மேக்கர் போட்டு இந்த பிரியாணி ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஆல்ரெடி ஒரு டைம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துருக்கேன், பயங்கர டேஸ்டியாக இருக்கும். வெங்காயம் தக்காளி இன்னுமே நீங்கள் வந்து தக்காளியோடைய ஃப்ளேவர் வந்து கொஞ்சம் அதிகமாக, தக்காளியோடைய ஐட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாக நீங்கள் ஆட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா இன்னுமே டேஸ்ட் நல்லாவே உங்களுக்கு என்கேன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இப்போ நான் ரைஸையும் இதோட ஆட் பண்ணிவிட்டு நான் வந்து விசில் வரட்டும், நான் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடுறேன். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் இல்லை நிறையாவே வேலை இருக்குது. ஏன்னா வந்து வீடெல்லாம் வந்து ஒட்டனை அடித்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முடியில் தான் இருக்கும். ஸோ எப்பயுமே நான் வந்து வீடை வந்து வீக்லி ஒரு ஒன்ஸ் நான் வந்து என்ன பண்ணுவேன், வீடு எல்லாத்தையும் வந்து டீப் க்ளீனிங் பண்ணாதான் வீடை நீட் பண்ணிவிடுவேன். அதுக்கப்புறம் பார்த்தா வீக்லி ஒன்ஸ் தான் பெருக்குவீங்களான்னு கேட்காதீங்க, டெய்லிக்குமே வந்து பெருக்குவோம். இருந்தாலுமே வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாத்தையும் வந்து துடைக்கிறது இது மாதிரிலாம் வந்து நான் வச்சுருப்பேன். பட் ஆனால் வந்து ஒரு டூ வீக்ஸாகவே கொஞ்சம் நான் வந்து எந்த வேலையுமே செய்யலை அப்படின்றனால இன்றைக்கி கொஞ்சம் டீப் க்ளீனிங் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு ரூமெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்கேன். ஸோ அதில் வந்து கீர்த்தி சாயோட அல்ட்ராசிட்டிலாம் என்னன்ற பாருங்கள். ச கீர்த்தி வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே வந்து நம்ம சொல்கிற பேச்செல்லாம் கேட்க மாட்டா. அவளுக்குன்னு எப்போ மூடு இருக்கோ அப்போ தான் வந்து கேட்குறது. நான் இங்கே வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது சாயை வச்சுட்டு என்ன கொடுமைத்தனம்லாம் பண்ணியிருக்கா பாருங்கள். அவ அவளுடைய திங்ஸ் எல்லாத்தையும் நான் வந்து செப்ரேட்டாக வந்து அடுக்கி வைக்க சொன்னேன் பாருங்கள். ரூம் எல்லாத்தையும் ஏற கட்டுறேன் ஏற கட்டிகிட்டே இருக்கேன், பின்னாடியே எல்லாத்தையும் கலைச்சி விட்டுட்டே வந்து பயங்கர டென்ஷன். இன்றைக்கி ஃபுல்லாகவே வந்து நான் வந்து ஒரு பயங்கர டென்ஷனாகவே தான் இருந்தோம் நாங்கள். ஏன்னா வந்து பழைய புக்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து நீட் பண்ணி அது எல்லாத்தையும் வந்து நம்ம வந்து ஒரு சாக் பையில் போட்டு கட்டி வச்சிட்டோம் அப்படின்னாக்கா அது நம்ம எடுக்க தேவையில்லை இல்லையா. அதனால நான் வந்து அந்த மாதிரி ஒர்க்லாம் பண்ணிகிட்டு இருந்தால் இதுங்க ரெண்டும் சேர்ந்துட்டு எனக்கு பயங்கர டென்ஷன் பண்ணி பாருங்கள் எத்தனை குல்லா வந்து தலையில் போட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹேட்லாம் வந்து எப்பயோ வாங்கினது, இது எல்லாத்தையும் நான் எல்லாத்தையும் கவரில் போட்டு மடித்து வச்சுருந்தேன். ஸோ அது எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டு இவ்வளோ அட்டகாசம் வந்து பண்ணிவிட்டு பயங்கர டென்ஷன். இப்போ தான் எல்லாத்தையும் ஒழுங்காக எல்லாத்தையும் ஏற கட்டி காலையில் பார்த்தீங்கன்னா பத்து மணிக்கோ பத்தரை மணிக்கோ ஆரம்பித்தேன். சாயங்காலம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆயிடுச்சு. கீர்த்தி செம்ம உத, கீர்த்தி அப்படியே அழுதுட்டு கோச்சிக்கிட்டே வந்து போயிட்டா. நம்ம கோவத்தில் எப்பயுமே வந்து கீர்த்தி வந்து அப்படியே சாதுவாக எல்லா வேலையும் செய்வாளாம் கிடையாது. ஸோ அவளுக்கே எப்போ மூடு வருதோ அப்போ தான் வந்து அவள் வந்து வேலை வந்து செய்வாள். இல்லைன்னா வந்து இதுமாரி அல்ட்ராசிட்டி தான் பண்ணிகிட்ருக்குங்க ரெண்டும் சேர்ந்து. சாய் வந்து ஓரளவுக்கு நான் கொஞ்சம் மிரட்டினேன் அப்படின்னா கொஞ்சம் பயந்துருவான். ஆனால் கீர்த்தி அப்படி கிடையாது. நான் வந்து புதுசாக ஒரு வந்து ப்ராடக்ட் வந்து வாங்கியிருந்தேன். இது ஓகே, எனக்கு வந்து குட்டாக தான் இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வந்து த்ரெட்டிங் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபேஸ் எல்லாமே பிம்பிள்ஸ் வந்துடும். அப்புறம் வந்து எனக்கு கொஞ்சம் அந்த எரிச்சல் வந்து தாங்கிக்கவே முடியாதனால நான் த்ரெட்டிங் பண்ணுறதுக்கே பயப்படுவேன் நான். ஸோ அப்போ தான் வந்து இந்த இந்த ப்ராடக்ட் நான் வந்து பார்த்தேன். சரி ஓகே, இதை நம்ம வந்து வாங்க வாங்கி கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இது வந்து around two hundred one ninety nine.
இந்த ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒர்த்தபுளான ப்ராடக்ட் தான் நான் சொல்லுவேன். இது பார்த்திங்கன்னா வந்து நம்மளுடைய ஃபேஸோட ஹேர்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு ஷேவர் மாதிரி ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. பட் நான் வந்து ஃபேஸோட ஹேர்லாம் நான் எப்பயுமே ரிமூவ் பண்ணதே கிடையாது. ஏன்னா அதுதான் நம்மளுடைய ஃபேஸை வந்து சன்லேருந்து நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுது. ஸோ நான் வந்து நான் என்னுடைய ஹேர்ஸ் வந்து நான் இது வரைக்கும் ரிமூவ் பண்ணதே கிடையாது. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐப்ரோ வந்து ரிமூவ் பண்ணுறது. ஸோ இது வந்து வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டேன். அது எனக்கு ஓரளவுக்கு தான் செட் ஆச்சு. ஆனால் இன்னுமே எனக்கு வந்து அந்த டக் டக்கு டக்குன்னு பண்ணுறதுக்கு வந்து வரல. நான் நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு நான் வந்து உங்கள் வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். அதனால நான் வந்து அப்படியே வந்து வெறும் பாக்ஸ் மட்டுமே காமிச்சேன். ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்த்தேன், it's good, நல்ல ப்ராடக்ட் தான் இது. கண்டிப்பாக உங்களுக்கு வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன மாதிரி வந்து த்ரெட்டிங்லாம் பண்ணும்போது வலிச்சுது அப்படின்னா இந்த ப்ராடக்ட் ட்ரை பண்ணுங்க. Bye, take care and thanks.